பிரபல serial actor yuvanraj nethran அவர்களோட மறைவுக்கு பிறகு தொடர்ந்து அவரை பற்றின ஏராளமான செய்திகளை நம்ம பார்த்து வந்துட்டு இருக்கோம். மேலும் அவரை பற்றின ஏராளமான தகவல்களும் தொடர்ந்து சோசியல் மீடியாவில் வந்த வண்ணம் தான் இருக்குது. அந்த வகையில் சமீபத்தில் ஒரு விஷயம் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா, yuvanraj nethran அவர்களுக்கு சம்மந்தப்பட்ட ரொம்ப முக்கியமான பொருள் ஒன்று சமீப காலமாக காணா அப்படின்னும், அண்ட் அந்த ஒரு பொருள் சமீபத்தில் தான் அவரோட கட்டிலுக்கடியில் கிடச்சிருக்கு அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. அப்படி அது என்ன பொருள், என்ன இருந்திருக்கு அப்படிங்கிறதான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். nethran அவர்களுக்கு டைரி எழுதுறது அப்படிங்கிறது ரொம்பவே பிடித்தமான ஒரு விஷயம். என்ன நடந்தாலுமே அதை அவரோட டைரியில் எழுதி வச்சிருவாரு. அண்ட் அந்த வகையில் அவர் தொடர்ந்து அவரோட லைஃப்பில் நடக்கிற எல்லா முக்கியமான விஷயங்களையுமே எழுதுவார். மேலும் இன்னொரு டைரியில் அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவர் என்ன செலவு பண்ணியிருக்காரு, எதற்காக சேர்த்து வச்சிருக்காரு, யாருக்கு எவ்வளோ பணம் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொத்து பத்துகள் முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு அது எல்லாத்தையுமே அந்த ஒரு டைரியில் எழுதியிருப்பார். அவருக்கு உடல்நலம் சரியில்லாமல் போனதுக்கப்புறம் அந்த ஒரு டைரி அப்படிங்கிறதே காணாமல் போயிருக்கு. அதை தான் அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸும் தேடிட்டு இருந்திருக்காங்க. அண்ட் ஒரு வழியாக இப்போ வீடு சுத்தம் பண்ணுவாங்க இல்லையா, பொதுவாகவே இந்து கல்ச்சர் படி யாராவது ஒருத்தவங்க தவறிட்டாங்கன்னா அந்த வீட்டை வந்து மறுபடியும் சுத்தம் பண்ணுவாங்க, சுண்ணாம்பு அடிப்பாங்க, பெயிண்ட் அடிப்பாங்க. அப்படி அவங்க அந்த வீட்டை சுத்தம் பண்ணும்போது அவரோட ரூமில் அந்த ஒரு டைரி கிடச்சிருக்கு. குறிப்பாக கட்டிலுக்கடியில் தான் அந்த ஒரு டைரி கிடச்சிருக்கு. அண்ட் கடைசியாக அந்த சொத்து பத்து இருக்க டைரியில் மிகப்பெரிய அளவில் எழுதுனாலுமே அவர் பர்சனலாக எழுதக்கூடியதில் இந்த மாதிரி எனக்கு ரொம்ப முடியாமல் இருக்குது, கண்டிப்பாக ஒரு நாள் நான் உங்களை சீக்கிரமாகவே பிரிஞ்சு போயிடுவேன், உங்கள் எல்லாரையுமே நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன், நீங்கள் எல்லாருமே பத்திரமா இருக்கணும், நான் எங்கே இருந்தாலும் உங்களை நினச்சிக்கிட்டே தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே எமோஷ்னலாக எழுதியிருக்காரு. மேலும் அந்த ஒரு கட்டிலுக்கடியிலேயே அவர் போடக்கூடிய மாத்திரை பெட்டிகள்லாம் கூட இருந்திருக்கு. அண்ட் ரொம்ப வருஷ காலமாகவே அவர் நிறைய மாத்திரைகள் எடுத்திருக்காரு அப்படிங்கிறதும் இதன் மூலயமா அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தெரிஞ்சிருக்கு. மேலும் அவங்க குடும்பத்தோட ஃபோட்டோஸ், ஒரு சில முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு கட்டிலுக்கடியில் வச்சிருந்திருக்காரு. அண்ட் இது எல்லாமே கட்டிலுக்கடியில் தான் இருந்திருக்கு. இதெல்லாம் தான் பார்த்துட்டு அவங்க ரொம்பவே ஷாக்கிங் ஆகியிருக்காங்க அண்ட் ரொம்பவே எமோஷ்னலும் ஆகியிருக்காங்க. இந்த செய்திகள்லாம் தான் சமீபத்தில் சோசியல் மீடியாவில் வெளியாகியிருக்கு. இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அண்ட் உங்களோட தாட் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க, பிக் பாஸ்ல இந்த வாரம் யார் வெளியேற போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி பலமாக எழுந்திருக்கு. மேலும் இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான டாக்குமே ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக போகக்கூடிய இரண்டு பேர் யாரு அப்படின்னா, ஒன்று வந்து ஆர்ஜே ஆனந்தி, இன்னொன்று வந்து ஷாச்சனா. இவங்க இரண்டு பேரும் தான் ஓட்டிங்ல ரொம்பவே கம்மியாக இருக்காங்க. இந்த வாரம் மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது, பல வாரங்களாக இவங்க ரெண்டு பேரும் கம்மியாக தான் இருக்காங்க. ஆனால் ஒரு சில இன்ஃப்ளூயன்சர்ஸால் இவங்க உள்ளே இருந்துட்டு இருக்காங்க. புதுசாக வந்த வைல்ட் கார்டு என்ட்ரி தொடர்ந்து அடுத்தடுத்து போய்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வாரமும் கண்டிப்பாக அதுவே நடக்கும் பட்சத்தில் பிக் பாஸ் மேலே மக்களுக்கு இருக்க நம்பிக்கை போயிடும். ஸோ கண்டிப்பாக ஆர்ஜே ஆனந்தி அவர்கள் போகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சாச்சனா விட ஆர்ஜே ஆனந்தி நல்ல ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. ஆனால் ஆர்ஜே ஆனந்திக்கு தான் வந்துட்டு விஜய் சேதுபதி சார் சப்போர்ட் இல்லையே, அதனால் அவங்கள தூக்குறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை ஆர்ஜே ஆனந்தி, சாச்சனா இவங்க ரெண்டு பேருமே இருக்கட்டும் அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய வேற கண்டஸ்டண்ட்டை தூக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக ரஞ்சித் சார் கூட தூக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இந்த வாரம் யார் போவான்னு நினைக்கிறீங்க? டபுள் எவிக்ஷன் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.